ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.
நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்துள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக நடிகை ஆண்ட்ரியா தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்ற ஆண்ட்ரியா, அங்கு கூடியிருந்த ரசிகர்களின் வேண்டுகோளுக்கு இணங்க பாட்டு பாடி அவர்களுடன் செல்ஃபி எடுத்தார். முன்னதாக செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தனக்கு அரசியலில் வரும் நோக்கம் இல்லை எனவும், வடசென்னை டூ படத்தின் சந்திரா கதாபாத்திரத்தில் மீண்டும் நடிப்பேன் எனவும் தெரிவித்தார்.
ஆனந்தம் சில்க் செம்ம ஜாலி ஆடி ஆஃபர் ஐந்து முதல் ஐம்பது பர்சன்ட் வரை. ஆனந்தம் சில்க்ஸ்.